Mind blowing Vellore.
Sri Raghavendra Sri Raghavendra தூய ஆன்மா ஸ்ரீ ராகவேந்திரா பல்லாகவேந்திரா பல்லாகவேந்திரா பரம பாவனா ஸ்ரீ ராகவேந்திரா பக்தர் வாழும் நெஞ்சில் தங்கும், புகழின் சுடர் நீ ஏந்துவா! மஞ்சள் கோலத்தில் மௌனமாய், மற்ற வழியில் மாணிக்கமாய், துணை தேடி வரும் உயிர்களுக்கு தூய வழிகாட்டி நீ அல்லவா? பாடி வழிபட புனித நாமம், பக்தி செய்யும் அருளும் தந்தை, பிரார்த்தனைக்கு பதில் தருவாய், பரம தெய்வம் ராயரே நீ! பாடி வழிபட புனித நாமம், பக்தி செய்யும் அருளும் தந்தை, பிரார்த்தனைக்கு பதில் தருவாய், பரம தெய்வம் ராயரே நீ! மனதில் நம்பிக்கை மலர்விக்க, மறை ஒளியில் அருள் வழங்கி, மகாயோகி தயாசாகரம் மனமதியில் நீ வாழ்ந்திடவே. அல்லாவில் நம்பிக்கை மலர்விக்க, மறை ஒளியில் அருள் வழங்கி, மகாயோகி தயசாகரம் மனமதியில் நீ வாழ்ந்திடவே, மனமதியில் நீ வாழ்ந்திடவே, மனமதியில் நீ வாழ்ந்திடவே.
அல்லாவின் நம்பிக்கை மலர்விக்க, மறை ஒளியில் அருள் வழங்கி, மகாயோகி தயசாகரம் மனமதியில் நீ வாழ்ந்திடவே, மனமதியில் நீ வாழ்ந்திடவே, மனமதியில் நீ வாழ்ந்திடவே.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நம்ம vellore காட்பாடி காந்திநகர் காங்கேநல்லூரில் செல்லியம்மன் கோயில் இருக்க ராகவேந்திர கோயிலுடைய முதல் வருஷம், என்னுடைய கும்பாபிஷேகம் முடிஞ்சு முதல் வருஷத்தை ஃபங்க்ஷன் இன்னைக்கு காலையிலேருந்து ஹோமத்தோடு ஆரம்பித்து நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. பன்னெண்டு மணி வாக்கில் அன்னதானமும் சிறப்பாக ஒரு ஐநூறு பேருக்கு செய்யலான்னு இருக்கோம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.
vellore மாவட்டம் காட்பாடி வட்டம் காங்கேயநல்லூர் அருள்மிகு செல்லியம்மன் கோவில் அருகில் ஸ்ரீ ராகவேந்திர ஆலயத்தில் இன்று முதலாம் ஆண்டு வெகு சிறப்பாக நடந்தது. காலை கோமாதா பூஜை நடந்தது ஆறு மணி அளவில். அது அதன் தொடர்ந்து சங்கல்பம் சேவையெல்லாம் செஞ்சு அப்புறம் வந்து ஒரு ஒம்பது பத்து மணி அளவில் சிறப்பு அலங்காரத்துடன் தீப ஆராதனை ஏற்ற நிறைவுபெற்றது. அதன் தொடர்ந்து இப்போது பன்னெண்டு பன்னெண்டு மணி அளவில் சிறப்பு அன்னதானமும் செய்ய இருக்கிறது. மாலை ஐந்து மணி அளவில் ம சந்தன காப்பு அலங்காரமும் மகா தீப ஆராதனையும் பஜனையும் நடைபெற்று சிறப்பாக நடைபெறும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.